ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nandhini varisugal. இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவும் நானும் எப்படி வீட்லேயே நம்ம ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இதுக்காக நான் அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பசங்கள்லாம் நான் சாப்பிட்ணும், ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம், தாபாவில் போய் சாப்பிட்லாம். நாங்கள் நாங்கள் வந்து வீட்டிலே ட்ரை பண்ணி செஞ்சு கொடுக்கலான்ட்டு ட்ரை பண்ணுறோம். அடுத்து நம்ம இது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெயை நல்லா மாவு ஃபுல்லாக சுற்றி தடவி விட்டுட்டு ஒரு ஈர துணியை வச்சு அந்த துணியை வந்து இது மேலே போட்டு மூடி கொஞ்ச நேரம் வச்சிடலாம், ஊறட்டும். அடுத்து நம்ம சைட் டிஷ் செய்கிறதுக்காக பன்னீரை வந்து க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வானலில் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டு பன்னீரை வந்து அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வானலில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, நமக்கு தேவையான அளவு முந்திரி, பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய் எல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கோம், அதில் கொஞ்சம் பட்டர் இருக்கும். அது கூடவே இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை பதத்துக்கு வதக்குனதுக்கப்புறமா இது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்ச பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம திரும்பவும் வாணலில் பட்டர் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். செய்யும் போது நல்லா வாசனையாக இருந்தது. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சமாக நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பன்னீர் பட்டர் மசாலான்றதுனால பட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கிற அந்த பன்னீரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பசங்க எல்லாம் ரொம்ப நாளாகவே நான் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. தாபாவில் போயிட்டு நம்ம வந்து நான் சாப்பிட்றத வீட்டிலேயே வந்து நம்ம ட்ரை பண்ணி செய்யலான்ட்டு தான் இந்த தடவை நான் செஞ்சுருக்குறோம். இப்போ நான் கொஞ்சமாக வந்து ஃபைனலாக கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதை ஆஃப் ஆகி இறக்கி வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மாவு நல்லா நம்ம ஒரு தடவை பிசைஞ்சிக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ஷேப்புக்கு மாவு வந்து உருண்டி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணுற மாதிரியே ரெடி பண்ணிக்கோங்க. மாவு கொஞ்சமாக மேலே தெளிச்சிக்கிட்டு, ஆனால் கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து அது மேலே வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஓவல் ஷேப்பில் இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த நான் வந்து நல்லாயிருக்கும். மேலே வந்து கொஞ்சமாக நான் கருப்பு எள் வந்து கொஞ்சமாக லைட்டாக மேலே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு சப்பாத்தி கட்டையால் லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணி விட்டு தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ பின்பக்கத்தில் கொஞ்சமாக வந்து ஒரு துணியில், ஈர துணியில் தண்ணி தொட்டுட்டு லைட்டாக தடவி விட்டுருங்க. இது மாதிரி நம்ம தண்ணி வச்சு லைட்டாக அதில் தடவி வச்சிட்றதுனால தோசைக்கல்லில் நம்ம வந்து நானை போட்டதுக்கப்புறம் திருப்பி வைக்கும்போது கல்லை வந்து திருப்பி வைப்போம் ஹீட் பண்ணுறதுக்காக. அப்போ வந்து நமக்கு கீழே வந்து விழாமல் இருக்கும். இப்போ கல்லில் பாருங்கள் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பேனை வந்து அப்படியே திருப்பிக்கலாம்.
திருப்பிட்டு இந்த நெருப்பில் அப்படியே நம்ம வந்து சுற்றி வந்து அதை காட்டி வேக வச்சுக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சு ஒரு பக்கம் எடுத்துகிட்டு திரும்ப மறுபக்கமும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து டைரெக்டாக அப்படி அடுப்பில் வந்து வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு நல்லா உப்பி வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அந்த கலரும் பார்த்திங்கன்னா அங்கங்கே லைட்டாக அந்த ப்ரௌன் கலராக இருக்கிறதுனால நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே திரும்ப கொஞ்சமாக நம்ம வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். குழந்தைங்க விரும்பி கேட்ட பன்னீர் பட்டர் மசாலாவும் நானும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட வீட்டில் இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.